பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தென்தோள் மணிவண்ணாவும் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்பாறு முய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. பெரியாழ்வார் தம்மை யசோதையாக பாவித்து கொண்டு அவனுடைய சேஷ்டிதங்கள் அத்தனையும் அனுபவித்து வருகின்றார் இந்த பெரியாழ்வார் திருமொழி என்கிற திவ்ய பிரபந்தத்திலே. அதிலே கீழே இரண்டாம் பத்து நான்காம் திருமொழி பூர்த்தியாக பெரியாழ்வார் கண்ணபிரானை நீராட அழைத்தார். உடம்பெல்லாம் அவனுக்கு வெண்ணெய் அலைந்த குணுங்கும் விளையாடு புழுதியும் சேர்ந்து அவனுக்கு தினவு ஏற்படுத்தவே அவன் இரவெல்லாம் படுக்கையிலே தேய்த்து கொண்டு கிடந்தானாம். உன்னை நான் அப்படி தேய்த்து கொண்டு கிடக்க ஒட்டேன், நீ உடனே நீராட வேண்டும் என்று அழைத்து, அப்படி நீராடினால் அவனுக்கு என்ன கொடுப்பாய் என்று கண்ணன் கேட்க, உடனே இவர் அப்பம் கலந்த சித்துண்டி அக்காரம் பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன், உண்ண கனிகள் தருவன் என்று இப்படியெல்லாம் அவனுக்கு ஆசை காட்டி கடைசியிலே இப்படி நீ நீராடாமல் அழுக்கோடு கிடந்தால் நப்பின்னை காணில் சிரிக்கும் என்று தெரிவித்தார். உடனே கண்ணபிரானும் ஓடி வந்து நீராடினான். அதான் மஞ்சனமாட்டிய வாற்றை என்று கீழ் திருமொழியை தலை கட்டினார் பெரியாழ்வார். ஆ குழந்தையை நன்றாக நீராட்டிய பிற்பாடு அடுத்தபடியாக செய்ய வேண்டிய காரியம் என்ன என்னால், அடுத்தபடியாக செய்ய வேண்டிய செயலாவது அந்த குழந்தையை நன்றாக அலங்கரிப்பது. அந்த குழந்தைக்கு தலைவாரி அதற்கு வேண்டிய அலங்காரங்கள் ஆபரணங்களை எல்லாம் அணிவித்து செய்ய வேண்டிய செயல்கள் அதை செய்ய வேண்டும். அடுத்தபடியாக கண்ணபிரானுக்கு தலைவார வேண்டும் என்று யசோதை நினைக்கிறாள். ஆனால் கண்ணபிரானோ அதற்கு இடம் கொடுக்க மாட்டேன் என்கிறான். தலை வாரினால் அழுத்தி வாருகின்ற பொழுது தலை நோகுமே, ஆகையினாலே கண்ணபிரான் அதற்கும் இடம் கொடாமல் அவன் இருக்கின்ற பொழுது அவனுக்கு சற்று பராக்கு காட்டி அந்த தலைவார வேண்டும். அதற்காக குழந்தைகளை எப்படி செய்வார்களோ அதே போல என்ன செய்கிறார்னால், ஒரு காக்கையை அழைத்து, அந்த காகத்தை அழைத்து அவனுடைய குழல் வாருவதாக இப்படி இந்த ஒரு திருமொழியானது அமைந்திருக்கிறது. பெரியாழ்வார் திருமொழியிலே இரண்டாம் பத்திலே ஐந்தாம் திருமொழி. கண்ணபிரானுக்கு தலைவார வேண்டும் என்பதற்காக ஒரு காக்கையை அழைக்கிறார். காக்கையா வந்து தலைவாருகிறது என்று நாம் கேட்க வேண்டாம். அதாவது குழந்தைக்கு ஏதோ ஒரு விளையாட்டை காட்டி அந்த காக்கையை நீ வந்து தலைவாறு, நீ வந்து தலைவாறு என்று சொன்னால் அந்த குழந்தை சற்று நேரம் வேடிக்கையாக காக்கையை பார்த்து கொண்டிருக்கும். அதே சமயத்திலே இவளும் இந்த தாயாரும் குழந்தைக்கு தலைவாரி விடுவலாம். ஆகையினாலே அந்த காக்கையை அழைக்கிறாள். அப்படி அழைக்கிற பொழுதோ காக்கையைத்தான் ஏன் அழைக்க வேண்டும் என்று கூட கேட்கலாம். இது குழந்தைக்கு ஒரு வேடிக்கை காட்டுவதற்காக செய்கிற செயல் என்றாலும் கூட அதிலே இன்றை இன்னொன்றையும் நாம் நெஞ்சிலே நினைத்து பார்க்கலாம். அதாவது பழைய காலத்திலே இந்த அரசர்களெல்லாம் வைத்து கொண்டிருக்கிற அந்த தலைமுடி, அதை பற்றி சொல்லுகின்ற பொழுது வடமொழியிலே அதற்கு காகபக்ஷம் என்றே பெயர் வைத்திருக்கிறார்கள். காகபக்ஷம் என்றால் காக்கையினுடைய இறகு என்று பொருள். அதாவது எப்படி காக்கையினுடைய இறகு தனியாக நாம் எடுத்து பார்ப்போமானால் நடுவிலே நீள ஒரு நரம்பு போன்ற ஒரு பகுதியும் அதற்கு இரண்டு புறத்திலேயும் அந்த மயிர்முடிகளும் அமைந்திருக்கும் அந்த இறகிலே. அதுபோல ராஜாக்கள் நடுவிலே வகுடெடுத்து இரண்டு புறமும் அப்படி தலையை வாரிக்கொண்டிருக்கின்ற அந்த நிலையை வர்ணிக்கின்ற பொழுது வால்மீகி ராமாயணத்திலே கூட சக்கரவர்த்தி திருமகனை பற்றி சொல்லுகின்ற பொழுது காகபக்ஷதரோ வீரஹா என்று அப்படி காகபக்ஷம் என்று வைத்துக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லுவதுண்டு. ஆஹா, இந்த தலைமுடிக்கும் அந்த காகபக்ஷத்திற்கும் ஏதோ ஒரு தொடர்பு சொல்லுவதுண்டு. அதையும் நாம் இங்கே நினைத்து பார்க்கலாம். இப்பொழுது கண்ணபிரானாகிற குழந்தை, அந்த குழந்தைக்கு தலை வாருவதற்கு அந்த காகத்தை அழைக்கிறாள் என்று இப்படித்தான் இத்திருமொழி செல்லுகிறது. அப்படி செல்லுகின்ற பொழுது அந்த கண்ணபிரானுடைய பல பல சரித்திரங்கள் என்ன, அவனுடைய அழகு என்ன, அவனுடைய கல்யாண குணங்கள் என்ன, இவற்றையும் சேர்த்து இந்த திருமொழியிலே பெரியாழ்வார் அற்புதமாக அனுபவிக்கிறார். அதிலே முதல் பாட்டு,
மணாளனை பேரில் கிடந்தானை முன்னையமரர் முதல் தனி வித்தினை.
என்னையும் எங்கள் குடிமுழுதாகக் கொண்ட மன்னனை வந்து குழல்வாராய் அக்காய் அக்காய் மாதவன் தன் குழல் வாராய் அக்காய் அக்காய்.
இந்த காக்காய் காக்காய் என்று அழைக்கிறார் காகத்தை. அந்த காகம் வந்து என்ன செய்ய வேண்டும் என்றால் கண்ணனுடைய குழல் வார வேண்டும். இந்த கண்ணன் எப்படிப்பட்டவன் என்றால் பின்னை மணாளனை, நப்பின்னையினுடைய மணவாளன் என்று இங்கே தெரிவிக்கிறார். ஏன் அதை சொல்ல வேண்டும் என்னால், கீழே இதற்கு முன் திருமொழியிலே கடைசியிலே கண்ணபிரானை நீராடுவதற்கு அழைத்த பொழுது முடிவாக எதை சொல்லி அழைத்தாள்? நீ நீராடாமல் இருந்தால் நப்பின்னை காணில் சிரிக்கும் என்று சொன்னார். அதை கேட்ட உடனே தானே கண்ணன் நீராடுவதற்கு வந்தான் என்று நாம் பார்த்தோம். ஆயினாலே இங்கே அவன் அலங்காரம் பண்ணிக் கொள்வதற்கும் அவளையே எடுக்கிறார். பின்னை மணாளனை என்று நப்பின்னையினுடைய மணவாளன் என்று அதையே எடுக்கிறார். அதற்கு மேலே பேரில் கிடந்தானை, பேர் என்னால் திருப்பேர் நகர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு திருத்தலம், அதாவது கோயிலடி என்று தற்பொழுது வழங்கப்பெறுகின்ற அப்பக்குடத்தான் சந்நிதி என்றும் சொல்லப்படுகின்ற அந்த திவ்ய தேசத்திற்கு திருப்பேர் நகர் என்ப பெயர். அந்த பேர் என்னால் அதிலே எம்பெருமான் சயன திருக்கோலத்திலே எழுந்தருளியிருக்கிறான். அதையும் சேர்த்து அனுபவிக்கிறார். அதாவது பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அவனே கண்ணனாக அவதரித்தான், அவனே திருப்பேர் நகரிலே சயனித்திருக்கிறான் என்று இருக்கக்கூடிய இந்த ஒற்றுமை, இதைத்தான் தர்மி ஐக்கியம் என்று சொல்லுவார்கள். அதை வைத்து பேரில் கிடந்தானை என்று தெரிவித்தார். அதற்கு மேலே முன்னை அமரர் தனி முதல் வித்தினை என்று அமரர்களுக்கெல்லாம் முதல் தனி வித்து என்று அமரர்கள் என்னால் தேவர்கள் என்று சொல்லலாம், அல்லது அமரர்கள் என்றால் எப்பொழுதும் பரமபதத்திலே இருக்கக்கூடிய நித்திய சூரிகள் என்று சொல்லலாம். அப்படி முன்னை அமரர் முதல் தனி வித்தினை, அவர்களுக்கெல்லாம் முதல் தனி வித்தாய் இருக்கிறவன் பகவான் என்னால் அவர்களுக்கெல்லாம் ஆதாரமாய், அவர்களையெல்லாம் படைத்தவனாய், அவர்கள் அத்தனை பேருக்கும் தலைவனாயிருக்கிறவன் பகவான் என்று அதையும் வைத்து முன்னையமரர் முதல் தனி வித்தினை, அப்படிப்பட்ட உயர்ந்த பெருமையுடைய பகவான் என்ன செய்தான் என்றால் இப்பொழுது இந்த ஆயர் குலத்திலே வந்து தோன்றியிருக்கிறான். எதற்காக என்றால் என்னையும் எங்கள் குடிமுழுத ஆட்கொண்ட மன்னன் என்று யசோதை சொல்லுகிறாளாம். என்னையும் என்னுடைய குடியையும் ஆட்கொண்டான் என்று அதற்காகவே வந்து இப்படி கண்ணனாக திருவாய்ப்பாடியிலே வந்து பிறந்தான். ஆக திருவாய்ப்பாடியிலே கண்ணன் வந்து பிறந்ததற்கு என்ன காரணம் என்று கேட்டால் பல பேர் பலவிதமான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதிலே முக்கியமான கருத்து என்னன்னா, இன்று இவ்வாயர் குலத்தை வீடுய தோன்றிய கருமாணிக்கச் சுடர் என்று நம்மாழ்வாரும் அருளி செய்கிறார். அந்த ஆயர் குலம், அந்த குலத்திற்கு ஒரு பெருமை தர வேண்டும் என்பதற்காக, அந்த குலத்திற்கு ஒரு மேன்மை ஏற்பட வேண்டும் என்பதற்காக ஒன்றோ அங்கே வந்து அவதரித்தான். அதைத்தான் இங்கே என்ன தெரிவிக்கிறார்னா, என்னையும் எங்கள் குடிமுழுது ஆட்கொண்ட மன்னனை வந்து குழல்வாராய் அக்கா அக்காய், மாயவந்தன் குழல்வாராய் அக்கா அக்காய். அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய அந்த குழலை நீ வாருவதற்கு வருவாயாக காக்கையே என்று முதல் பாசுரத்திலே அழைத்தாள். அடுத்தபடியாக இரண்டாவது பாசுரம். அந்த பாசுரத்திலே என்ன தெரிவிக்கிறார்னால், இவன் எப்படிப்பட்ட சேஷ்டிதங்களை எல்லாம் செய்தவன், பூதனையை அழித்தவன், சகடாசுரனை அழித்தவன் என்று அவனுடைய பெருமையை சொல்லி மறுபடியும் காக்கையை அழைக்கிறாளாம் கண்ணபிரானுடைய தலையை வாருவதற்கு.
பேயின் முலையுண்டா பிள்ளை இவன் முன்னம் மாயச்சகடு மருதுமிருத்தவன்.
காயா மலர் வண்ணன் கண்ணன் கலைங்குழல் பூவிதாக வந்து குழல் வாராய் அக்காய் அக்காய் தூமணி வண்ணன் குழல் வாராய் அக்காய் அக்காய்.
இவன் கண்ணபிரான் எப்படிப்பட்டவன் என்றால் பேயின் முலையுண்ட பிள்ளை. இவன் பேயின் முலையுண்ட பிள்ளை என்னார். அது பல தடவை நாம் அனுபவித்திருக்கிறோம். பூதனை என்கிறவள் கம்சனாலே ஏவப்பட்ட அரக்கி, அவள் கண்ணனை கொல்லுவதற்காக யசோதையினுடைய வேஷத்திலே வந்தாள். அவளுடைய முளைப்பால் உண்கிற ஒரு சாக்கிலே அவளுடைய உயிரையும் சேர்த்து உறிஞ்சி விட்டான் அல்லவா? அதை மறுபடியும் தெரிவிக்கிறார், பேயின் முலையுண்ட பிள்ளை. அது மட்டுமல்ல, இவன் எப்படிப்பட்டவன், மாயச்சகடும் மருதுமிருத்தவன் என்று. இப்படி கம்சனாலே ஏவப்பட்ட மற்றொரு அசுரன், அவன் சகடாசுரனாய், அதாவது ஒரு வண்டியிலே ஆவேசித்து கிடந்த பொழுது அவனையும் முறித்தான் என்று வண்டியை முறித்தான். வண்டியை மட்டுமா முறித்தான், மற்றொரு அசுரர்கள், அதாவது அசுராவேசம் பொருந்தியதாய் இருந்த இரண்டு மருத மரங்கள் ஒன்றோடொன்று சேர்ந்திருந்த பொழுது கண்ணபிரான் அவனை தாயான யசோதை உரலிலே கட்டினாள் அல்லவா? அப்பொழுது தவழ்ந்து உரலோடு தவழ்ந்து சென்றவன் அந்த மருத மரங்களுக்கு நடுவிலே சென்று அவற்றை முறித்தான் என்று இந்த சரித்திரங்கள் இதையெல்லாம் சேர்த்து அனுபவிக்கிறார். மாயச்சகடும் மருதுமிருத்தவன். அவன் எப்படிப்பட்டவன் என்றால் காயாமலர் வண்ணன். காயாமலர் என்றால் அப்படி ஒரு புஷ்பம், காயாம்பூ என்று ஒரு புஷ்பமாம். அது நீலோத்பலம் என்று சொல்லுகிறோமே, அதிலே ஒரு வகை அது. அதை போன்ற நிறத்தை உடையவன் என்று காயாமலர் வண்ணன் கண்ணன். அவனுடைய கருங்குழல் தூய்தாக வந்து குழல்வாராய், அது நன்றாக தூய்தாகும் படியாக அல்லது தூய்தாக இருக்க வேண்டும். ஆகையினாலே நீ வந்து குழல்வாராய் அக்கா அக்காய் என்று தூமணிவண்ணன் தன் குழல்வாராய். தூமணிவண்ணன் என்னால் தூய்மையான நீலமணி போன்ற நிறத்தை உடையவன் கண்ணன் என்று இப்பொழுது காயாமலர்வண்ணன் என்னும் தூய்மையான மணி போன்ற ஒரு நிறத்தை உடையவன் என்றும் அவனை சொல்லுவதற்கு என்ன கருத்து என்றால், அப்படிப்பட்ட அவனுடைய திருமேனியினுடைய அழகுக்கு தகுந்தியாக அவனுடைய திருக்குழல்கள் அந்த மயிர்முடி அமைந்திருக்க வேண்டாமா, அதையும் நீயே வந்து நன்றாக வார வேண்டும் என்று இப்படி காக்கையை அழைப்பதாக இந்த இரண்டாம் பாசுரம் செல்லுகிறது. இதே போல இன்னும் கண்ணபிரானுடைய அந்த திருக்குழல் வாருவதற்காக காக்கையை அழைக்கின்ற மேலே அனுபவம் தொடர்கிறது. அதை அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.